Praise Lord, welcome to our channel. தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் சூப்பரான மழை, கண்டினியூஸ் ரெயின். இன்றைக்கி தான் நமக்கு சூரியன் வந்திருக்கு. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஸ்காக இருக்குது. மாடிக்கும் வந்தாச்சு. என்னென்ன பூத்திருக்கு, எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். நேற்றே பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பட் பண்ண முடியல. மழை தொடர்ந்து இருந்தனால பண்ண முடியல. டபுள் லோட்டஸ் இது நம்ம சேல் கொடுத்தோம். சேல் கொடுத்ததுக்கப்புறமா நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சேன் குட்டி குட்டி பல்ப்ஸ் எல்லாமே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வந்திருக்கு. இது வந்து மேடம் பட்டர்ஃப்ளை. லில்லி பயிரெல்லாம் நிறைய மொட்டு எடுத்திருக்கு. ஸ்பார்க்லிங் கிளாஸு. அதுக்கப்புறம் பிங்க்கு சம்பங்கியில் மொட்டு வந்திருக்கு மறுபடியும். எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். இட்லி பூ. இது வந்து பர்பிள் கலர் சிங்கிள் பெட்டல் சங்குப்பூ. இதுவுமே நம்ம சீ சேல் கொடுத்தோம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த காம்பினேஷனு சூப்பராக இருக்குல்ல. இப்போ நான் கையே வைக்க போகிறது இல்லைன்னா இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டேனா, ஸோ ப்ரூன் பண்ணி விட்டதுனால அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்னொரு த்ரீ மந்த்ஸ் போட்டோம். கத்திரிக்காய்கள்லையும் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. ஆனால் பூச்சி கூடவே நிறைய வந்திருக்கு. லாஸ்ட் வீக் தான் ஸ்ப்ரே பண்ணோம், மறுபடியும் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும் போல இருக்குது. அதுக்கப்புறம் கிளாடுலஸில் பார்த்திங்கன்னா நம்ம போன வாரம் சொல்லியிருந்தோம், போன லாங் வீடியோவில் மொட்டு வந்து வச்சிருக்குன்னு. இது ரெண்டாவது பல்ப்லேருந்து நமக்கு மொட்டு நேற்று வந்துச்சு. ஸோ நேற்று மழைனால வீடியோ அப்டேட் பண்ண முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர்னு தெரிஞ்சிச்சு, நான் மார்க் பண்ணி வைக்கல. மொத்தமாக ஃபைவ் கலர்ஸ் வச்சேன். எல்லோ கலர் வந்திருக்கு. ஸோ எல்லோ கலர் இந்த டெய்ஸி வந்து கண்ணை பறிக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிருச்சு, மழையிலையுமே வாடி போச்சு. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி விட்டோம்னா பாருங்க, கீழே இருந்து நிறைய உங்களுக்கு பக்க கண்கள் வந்து அதுலேயும் மொட்டுக்கள் வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி flowers தான் பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் வந்து சாமந்தி செடி வாங்கி வச்சது கட் பண்ணி விட்டு இப்போ மறுபடியும் மொட்டு வச்சிருக்கு. இது வந்து மயில் மாணிக்கம் ரெட் கலர். ரெட் கலர் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் ரொம்ப நாளாக ரெட்டு மிஸ்ஸிங், தொலைஞ்சு போன ரெட்டு மறுபடியும் கிடச்சிருச்சு.
இது பார்த்தீங்கன்னா யூஃபோபியாவில் தான்லெஸ், அதாவது முள் இல்லாத யூஃபோபியா.
ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இதற்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்பவே அழகாக ஸ்டெம் கட்டிங் தான் கிடச்சிது எனக்கு. ஸ்டெம் கட்டிங் ஒரு நாலு கட்டிங் கிடச்சிது. அதில் மூணுமே சூப்பராக வந்துருச்சு. ஒன்று, ரெண்டு, மூணு. இன்னொன்றில் பூவே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து இன்னும் பச்சையாக தான் இருக்குது, வருமானு தெரில, பார்க்கலாம். சூப்பராக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் நமக்கு செடி அவரை வந்து காய்கள் வந்துருச்சு. மழையில தான் பூ நிறைய கொட்டி போச்சு. இது வந்து செடி அவரை. அடுத்தது இது வந்து செடி காராமணி. காராமணிலையும் பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லுமே காய் தான் இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன போன்சாய் தொட்டி தான். மொத்தம் ஒரு அஞ்சு செடி, அஞ்சு விதை தான் கிடச்சிது நமக்கு போன தடவை. அந்த அஞ்சு விதையுமே இதில் போட்டு வச்சேன். இப்போ வந்து நமக்கு காய்கள் கிடைக்கலனாலும் விதை ஸ்டோர் பண்ணிக்கலாம் மறுபடியும் மறுபடியும் போடுறதுக்கு. ஸோ நிறைய பிஞ்சுகள் இருக்குது. எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். கிளாடுலஸோட இது வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். குருத்து இப்படி தான் முளைச்சி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு வச்சது. ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் டேஸ் ஆகுது இந்த இது வச்சு, பல்ப் வச்சு. இப்போ தான் வந்து அந்த இது ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. ஏன்னா புதுசாக நான் வாங்கினேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அகேவ்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது எனக்கு இப்போ சக்குலண்ட் மேலெலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சக்குலண்ட்டு கேக்டஸ்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போது அகேவ் கலெக்ஷனில் ஃபஸ்ட்டு நான் வாங்கினது இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு மாதிரி இல்லை, ஒயிட்டும் க்ரீனும் கலந்த வேரிகேட்டட் மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. முக்கியமாக நான் வேரிகேட்டட்னாலே வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு இதுவுமே கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்ததுனால இதுவும் வாங்கியிருக்கேன். கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே படர்ந்துருக்கு மேலே. கூடவே மணி பிளான்ட்டும் நாங்கள் ஏற்றி விட்டுருக்கோம். காஸ்மோஸ் பார்த்தீங்கன்னா போன மாதம்லாம் வந்து பொழைக்குமான்னு இருந்துச்சு. இப்போ நிறைய மொட்டு எடுத்திருக்கு. சீட்ஸும் வச்சிருக்கு. பட் சீட்ஸ் இப்போ நம்ம கலெக்ட் பண்ண முடியாது, ஏன்னா மழை இருக்கு இல்லையா. பாருங்க, சீட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பறிக்கலாம். நான் பறித்து எனக்கு போட்டு ஜெர்மினேஷன் இருந்தால் தான் சேல் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜினியாவும். ஜினியா பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலரில் மட்டும் எனக்கு சீடு வந்தது. அந்த சீடு எடுத்து நான் சீடு உங்களுக்கு இந்த மாதிரி சென்டரில் இருக்கும், நல்லா முத்துனதுக்கப்புறமா எடுத்து நான் இங்கே போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு பிளான்ட் முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா வேரிகேட்டடில் நமக்கு வேல்ஃபின் சான்சிவேரியா, வேல்ஃபின் அப்படின்ற வெரைட்டி. இது வந்து நான் ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு போன்சாய், ஓவல் ஷேப் போன்சாயில் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ஸ் வந்திருக்கு. சைட்லையுமே நான் பிரித்து வைக்கல, அப்படியே தான் வச்சுட்டேன். ஒரு ஃபுல் செட்டு குட்டி தொட்டியில் இருந்துச்சு. ஸோ அதை மாற்றி நான் இங்கே வச்சுட்டேன். அடுத்து நம்ம இலந்தங்காயிலலாம் பார்த்தீங்கன்னா காய்கள் வந்திருக்கு. பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். பீர்க்கங்காயில் ஒரே எறும்பு பூவும் வச்சிருக்கு. இது கொடி ஏற்றி விடணும். மழை முடிஞ்சதுக்கப்புறமா கொடி ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி செடிலாம் பார்த்தீங்கன்னா கீழே கொண்டு போகலான்னு பார்த்தேன், கீழே இடம் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா மறுபடியும் அதே ஸ்டாண்டில் மல்லி செடிகள் மேலே வச்சாச்சு. இன்னும் டிசம்பர் பிளான்ட் மேலே கொண்டு வரணும், அதுதான் சீசன் இல்லையா. ஸோ டிசம்பர் பிளான்ட் எல்லாமே அந்த முள் கனகாம்பரம் அதெல்லாம் வந்து பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு. So December plant next time நான் வேறு ஏதாவது ஸ்பேஸ் ரெடி பண்ணிட்டு தான் அந்த அஞ்சு கலரையும் மேலே கொண்டு வரணும். adenium பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு மொட்டு, அங்கங்கே ஒரு பூ இருக்காங்க. தண்ணியே ஊற்றலை, மழை பெஞ்சிட்டே இருக்குது. மூணு வாரமாச்சு நம்ம செடிகள் மொத்தமாக தண்ணி ஊற்றி. ஏன்னா மழை தண்ணி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் படுது, அதனால நான் அப்படியே விட்டாச்சு. செடிகள் எல்லாம் இப்போதைக்கு எல்லாம் சேஃபாக இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
வீட்டில் adeniumலாம் வச்சுருந்தீங்கன்னா எதையும் ப்ரூன் பண்ண வேணாம். சேஃபாக நீங்கள் இப்போதைக்கு அப்படியே வச்சுருங்க. எல்லாம் ஃபெப்ரவரி மந்த்துக்கு அப்புறமா ப்ரூன் பண்ணுறது, ரீபாட் பண்ணுற வேலை எல்லாம் பார்த்துக்கலாம். சாஃப் வச்சுருந்தீங்கன்னா மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறதுனா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மற்றபடி தண்ணியெலாம் நீங்கள் எப்போவுமே adenium மழை டைமில் ஊற்றவே வேண்டாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து பாருங்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நம்ம கிவ் அவேவும் கொடுப்போம். கிவ் அவேக்கு சீட்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்கேன். So thank you for வாட்சிங். Happy gardening.